விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கோவை மாவட்டம் புலியகுளம் ஸ்ரீ முந்தி விநாயகர் கோவிலில் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் காளிதாஸ் வழங்கும் கூடுதல் தகவல்களை இப்போது கேட்கலாம். காளிதாஸ், விழா குறித்தான விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் ஜெயா. விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை முன்னிட்டு கோவை புலியகுளம் முந்தி விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விநாயகருக்கு இரண்டு டன் மலர்களால் சந்தன காப்பு போட்டு ராஜ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். ஆவணி மாதம் வளர்ப்புறையில் வரும் நாளை வந்து விநாயகர் சதுர்த்தி நாளாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்நிலையில் நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தியானது கொண்டாடப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து கோவை புளியகுளத்தில் உள்ள உலக புகழ் பெற்ற பத்தொன்பது அடி உயரம் மற்றும் நூத்தி தொண்ணூறு டன் எடை கொண்ட ஆசியாவில் மிகப்பெரிய விநாயகர் சிலையாகும். இந்த விநாயகர் கோயிலில் வந்து இன்று காலை அதிகாலை முதலே வந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற நடைபெற்று வந்தது. அதனைத் தொடர்ந்து விநாயகருக்கு பதினாறு வகையான வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் வந்து பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், இளநீர், பன்னீர் மற்றும் யாகசாலையில் வைக்கப்பட்டு புனித நீரால் விநாயகருக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வந்து பொதுமக்கள் வந்து இன்று அதிகாலை முதலில் வந்து நீண்ட வரிசையில் நின்று காட்சி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் வந்து விநாயகருக்கு வந்து இரண்டு டன் மலர்கள் மலர்களால் வந்து அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டும் ஐம்பது கிலோ சந்தனத்தில் வந்து விநாயகருக்கு வந்து அலங்கரிக்கப்பட்டு வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். மேலும் வந்து இப்பகுதியில் வந்து போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
புலியகுளம் விநாயகர் சதுர்த்தி விழா குறித்தான தகவல்களுடன் இணைந்தமைக்கு நன்றி காளிதாஸ்.